வணக்கம். நம்ம கடைக்கு நிறைய வாடிக்கையாளர் வர்ற மிக முக்கியமான ஒரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுது. இதுக்காக அவங்க நிறைய மெனக்கடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பத்தலை அப்படிங்கிற வருத்தத்திலே தான் இருக்காங்க. இவங்களுக்கு ஏன் கொட்டுதுன்னு அவங்க எப்பாவது ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. அவங்க எல்லா தப்பும் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் முடி மட்டும் கொட்டக்கூடாது, எனக்கு ஒரே ஒரு ஹேர் ஆயில் கொடுங்க, அதுலேயே என் முடி அற்புதமாக வளர்ந்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க.
எல்லாமே உனக்கு ஒரு மருந்துல குணமாகணும். ஆக்குறேன்டா, ஆக்குறேன்.
பட் முதல்ல எதனால முடி கொட்டுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஒரு சிலருக்கு முடி கொட்டுறதுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்றேன், அதை நீங்க அனலைஸ் பாருங்க. உங்க உடம்புலையும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த காரணங்களை நீங்க சரி பண்ணாவே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். உடல் சூடு அதிகமா இருந்துச்சுன்னா இந்த முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும். அதை போக தூக்கமின்மை, ரத்த குறைபாடு, ரொம்ப சோர்வா இருக்கிறவங்க, அப்புறம் ஓவரா டென்ஷன் ஆகுறவங்க, தலையில பொடுகு இருக்கவங்க, ஒரு சரியான பராமரிப்பு இல்லாம இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து முடி உதிர்வு இருந்துட்டே தான் இருக்கும். இந்த காரணங்கள்ல நீங்க எந்த காரணத்துல இருக்கீங்க அப்படின்னு அனலைஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோல அந்த ஒவ்வொரு காரணத்துக்கும் தீர்வுகளை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.